இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் 4ஆம் வீட்டில் வந்திருக்காங்க. அர்த்தாஷ்டம சனி வந்தாச்சு. இனிமே எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற பிளானட்ஸ் நல்லது செஞ்சாலுமே சரி, சனீஸ்வர பகவான் கெடுதல் செய்யணும் நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமாக அவர் கெடுதல் செய்யதான் செய்வார், பண்ணதான் செய்வார். ஸோ அதனால் என்னன்னா மற்ற கிரகங்களோட நல்ல பலன்கள்ன்றது உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் பெருசாக எதுவுமே எதிர்பார்த்துக்க வேண்டாம். இருந்தாலுமே சரி, இப்போ இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் மே 14ஆம் தேதி வந்து உங்களுக்கு இந்த குரு மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டை விட்டுட்டு 7ஆம் வீட்டுக்கு போக போகிறாரு. முக்கியமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபேமிலியில் ஏதாச்சும் சண்டைகள், ஆர்கியூமெண்ட்ஸு இந்த மாதிரி உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கூட நடந்துட்டு இருந்தால் அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நிவிருத்தி ஆயிட்டு இந்த டைம் பீரியடில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங்ன்றது ஏற்படுற மாதிரியான டைம் பீரியடுன்னு சொல்லலாம். எதுக்குன்னா 7ஆம் வீடு ரிலேஷன்ஷிப்ஸ் ஹவுஸ். 7ஆம் வீட்டிலிருந்து வந்து குரு அப்படியே வந்து 11ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ்ன்றது புல்ட் ஆகிறதா தெரியுது எனக்கு. ஸோ இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட்ன்றது கிடைச்சிரும். அர்த்தாஷ்டம சனின்றது உங்களுக்கு தொல்லை கொடுத்தாலும் மன நிம்மதி இல்லாமல் செஞ்சாலுமே சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டு இது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 7ஆம் வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பர்பஸ் ரிலேட்டட் ஒர்க் ட்ராவல், ஒரு சிலருக்கு வந்து ஃபாரின் ஜெர்னிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா 4ல சனி இருக்காரு இல்லையா, 4ல சனி இருக்கும்போது சனி என்ன செய்வாருன்னா நம்மளோட சொந்த நாட்டிலிருந்து தாயிலிருந்து பிரித்து வைப்பார், நம்மளை பிரிஞ்சிடுவார். எங்கள் அம்மாவுக்கு தூரமாக, நம்மளோட சொந்த நாட்டுக்கு தூரமாக வேற ஒரு இடத்துக்கு போய் தங்க வேண்டிய சூழ்நிலைன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. சில பேருக்கு இப்போ தமிழ்நாட்டுக்காரங்க போய் கர்நாடகாலாவையோ ஆந்திராலையோ தங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மாதிரி சுச்சுவேஷன். அப்படியே சில பேருக்கு வந்து வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 7ல குரு இருக்கும்போது என்னன்னா நமக்கு வந்து பர்பஸ் ரிலேட்டட் ஒர்க் ட்ராவல்ன்றது கொடுப்பாரு. ஸோ சில பேருக்கு ஆன்சைட் ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரி கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. பட் ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். எதுக்குன்னா அர்த்தாஷ்டம சனி தொல்லைன்றது உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அது 4லிருந்து சனீஸ்வர பகவான் உங்களோட 10ஆம் இடத்தை பார்த்துட்டு இருப்பாரு. தொழில் இடத்தை மேலே பார்வை வச்சுட்டு தொழில் இடத்தை வந்து இறைச்சி விடுறாரு. இங்கே வந்து கெடுதல் செய்வார். தொழில் மூலமாக நிறைய பாலிடிக்ஸ்ன்றது நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். சில பேருக்கு வந்து என்னன்னா ஜாப்லெஸ் ஆன சுச்சுவேஷன்ஸும் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ 7ஆம் வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களோட ராசியை பார்த்துட்டு இருக்காங்க.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தொல்லை கொடுத்துருப்பார். ஆஃபீஸ் பாலிடிக்ஸு, யாரு கூடயும் ஒத்து வராமல் போகிறது, தனியாக்கப்படுற மாதிரி சூழ்நிலை, இல்லாட்டி வந்து வீட்டில் சண்டை நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். 7ல குரு பகவான் வந்து அது சார்ட் அவுட் பண்ணி விடுவாங்க. ஆனால் சனி பகவான் வந்து 10ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதனால இங்கே என்ன நடக்குதுன்னா, குரு பகவான் நல்லது செஞ்சாலும் சனி பகவான் கெடுத்து விட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு தொழில் மூலமாக பெருசாக எதிர்பார்ப்பன்றதை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பட் 7ல குரு இருந்தாக்கோ கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டர் சுச்சுவேஷன் சொல்லலாம். 7லிருந்து ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் என்னன்னா ஓரளவுக்கு என்னன்னா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல இந்த தன்னம்பிக்கை வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கூட 4 பேர் இருக்காங்கன்ற ஃபீலிங் உங்களுக்கு வரும். ஒய்ஃபோட சப்போர்ட்டும் கிடைச்சிரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டும் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். 7ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் பார்வையால் 3ஆம் வீட்டு மேலே பார்வை வச்சிருக்காரு குரு பகவான். ஸோ 3ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டைம் பீரியடில். உங்கள் கம்யூனிகேஷன் மூலமாக நீங்கள் நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ்ன்றது பில்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சில பேருக்கு வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டட் தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் இந்த பிபிஓ செக்டார்ஸில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். இல்லாட்டி வந்து கம்யூனிகேஷனே மெயினாக இருக்கிறது, ரிலேஷன்ஸே மெயினாக இருக்கிற ஒரு தொழில் அப்படின்னா கிளைண்ட் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸு, இந்த மாதிரி ஒரு மீடியேஷன் ஒர்க் பண்ணுறவங்க, ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்களுக்கு பாலமாக இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரைட்டர்ஸ்க்கு, இந்த மாதிரி மீடியா பர்சன்ஸ்க்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். பட் எதுவுமே பெருசாக எதிர்பார்த்துக்க வேண்டாம். எதுக்குன்னா சனி வந்து சரியாகவே இல்லை உங்களுக்கு. இப்போது இந்த மாதம் மே 18ஆம் தேதிக்கு அப்புறமா 3ஆம் வீட்டுக்கு உங்களுக்கு ராகு வருவார். 3ஆம் வீட்டு ராகு என்ன செய்வாரான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேம்ன்றது கொடுப்பாரு. எஸ்பெஷலி வந்து இந்த சோஷியல் மீடியா அட்வர்டைசிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மீடியா துறையில், சினிமா துறையை நமக்கு சொல்ல முடியாது, மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியடு. இந்த நியூஸ் ரீடர்ஸு, ஆங்கர்ஸ்க்கு, யூடியூபர்ஸு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா 3 ராகு, 6 ராகு, 10, 11 ராகு வந்து நல்லது செய்வார் இது. ஸோ இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் உங்களுக்கு உங்களோட கம்யூனிகேஷனு எஃபெக்டிவ் கம்யூனிகேஷனாக இருக்கும். அது கூட முக்கியமாக இப்போ ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளாக ஒரு யூடியூபர் வந்து கண்டென்ட் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 3ல ராகு வந்தாக்கா அவரோட 100 வீடியோஸ் 200 வீடியோஸ் கூட போகாதது ஒரே ஒரு வீடியோ வந்து அது சடனாக போய் வைரல் ஆகும். அந்த மாதிரி இருக்கும் சூழ்நிலை. ஸோ அதனால யாராச்சும் வந்து கொஞ்சம் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற ஒரு யோசனையில் இருந்தால் தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல நீங்கள் ஆரம்பித்தா நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் இண்டஸ்ட்ரி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல இது டைம்னு சொல்லிட்டு சொல்லலாம். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அளவுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
இது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கான ராசி பலன், இந்த புத்தாண்டு பலன். மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.